Teacher Recruitment Board Arts and டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த நிமிடம் வரைக்கும் வந்து டிஆர்பிலேருந்து கால்ஃபர் வரலை. ஆனால் வந்து இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு நபர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் நமக்கு ஃபோன் பண்ணியும் இன்னொரு நபர் வந்து நேர்லேயுமே வந்து இது மாதிரி வந்து இது வந்திருக்கு, இது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது ஆப்வியஸ்லாக இது ஃபேக்குங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு ஏற்கனவே நம்ம இது வந்த பொறுத்துல வந்த டயத்துலையுமே நம்ம வந்து இது வந்து ஃபேக் அப்படிங்கிறத நம்ம சொல்லி வச்சிருந்தோம். Fake PDF PDF TRB இது பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது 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 என்ன மாதிரியான சூழலை உருவாக்குதுன்னா, உண்மையாகவே Arts T R B எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கான மனநிலையை வந்து வெறுப்பின் உச்சத்துக்கு மாற்றுறது தான் இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. என்ன இது மாதிரி பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வந்தவுடனே நம்ம சரி பண்ணிடலாம், இல்லை அதை எக்ஸாம் அட்டன் பண்ணிடலாம், இல்லை ரெக்ரூட்மெண்ட் வந்துட போகுதுன்னு இந்த மனப்பான்மையில் இருக்கும்போது ஒரு ஃபேக்காக ஒன்று நம்மகிட்ட வந்துட்டு போகும்போது அந்த நம்மளோட ஹைப்பை வந்து குறைக்குது. நமக்கு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசித்து அது அதை என்ன அது அதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ வந்து அதை குறைச்சி அது மேலே இருக்கிற மதிப்பீடை குறைக்கும் போது நமக்கே வெறுப்பு வரும். அந்த மாதிரியான வெறுப்பை பயன்படுத்துகிற மாதிரி தான் இது. அவர் கேட்ட நண்பர் என்ன கேட்டார்னா, நாலாயிரத்தி இந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு கல்லூரி பேராசிரியர் டிஆர்பி எக்ஸாம் அப்படின்னு வந்திருக்கும். உங்களுக்கே நல்லா தெரியும் இந்த வருஷத்தில் என்ன தேதியோ அந்த தேதியை தான் இதில் மென்ஷன் பண்ணணும். இதில் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதான் அந்த பிடிஎஃப். இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு அப்படிங்கிறத போட்டு அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு என்ன தேதி, என்ன ஏது, எக்ஸாம் எப்போ நடத்துவாங்க எல்லாம் போட்டிருக்காங்க. இது பழையது, இது உங்களுக்கே நல்லா தெரியும். எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம், டேட் ஆஃப் அப்ளிகேஷன் மோடு பதினஞ்சு நாளோட இது வருதான். அப்புறம் வந்து எக்ஸாம் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷனும் பதினஞ்சு நாள்லாம், எக்ஸாம் டேட்டா ஒரு நாள் சொல்லுவோன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் விழுந்து அதுக்கப்புறம் அடுத்தது உள்ள பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா மொத்த ரெக்ரூட்மெண்ட்டை டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து இவ்வளோ டோட்டலுங்கிறத போடுறாங்க. இதெல்லாம் கூட ஒரு கணக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்குக்கும் ஒரு ஒரிஜினலுக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபேக்காக இருந்ததுனால காரணத்தினால நிறைய இடத்துல வந்து இது வந்து பெருசாக ஒரு இம்பேக்ட் கொடுக்கல. மீதி கடந்த டிஆர்பியில் உள்ள அந்த ஃபார்மேட்டில் உள்ளதை அப்படியே பிடிஎஃப் அப்படியே செக் பண்ணி கிராஸ் செக்கில் உள்ளே வச்சு அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனுக்கெல்லாம் அதில் என்ன போட்டிருக்காங்களோ அதே குவாலிஃபிகேஷனே இதில் பின் பண்ணி வச்சு இப்படியே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஒரிஜினல் ரெக்ரூட்மெண்ட் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். மற்றபடி இதில் இருக்க ஜிஓ டேட்டடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் உள்ளதே இதுலேயும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட்டுக்கு எல்லா இதில் இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி எடுத்து பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும், அதில் உள்ளது தான் இதுலேயும் வந்திருக்கு. இதோட லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாகவே போகும். ஏன்னா ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வந்து பிஹெச்டி முடித்தவங்க இல்லை எம்ஏ பிஜி முடித்தவங்களுக்கெல்லாம், அப்புறம் கம்யூனிட்டிக்குள்ள டீட்டெயிலு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே டிட்டோவாக எப்படி அப்ளை பண்ணணும், மொபைல் ஃபோனு, மொபைல் நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி ப்ராப்பராக கொடுக்குறது, இதெல்லாமே பழைய இதில் உள்ள அப்படியே உள்ளது தான் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறில் எக்ஸாம் மாடல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் உள்ளது மாதிரியே அதில் இருக்கிறத அப்படியே ஃபோட்டோவாக எடுத்து இதில் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இது உண்மை தான். சப்போஸ் இப்போ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்கன்னா பேப்பர் ரெண்டு எக்ஸாம் நடக்கும். போஸ்ட் கிராஜுவேஷன் லெவலில் பிஜி லெவலில் ரிட்டன் எக்ஸாம் நடக்கும். மொத்தம் இரநூறு மார்க்கு. பேப்பர் ஒன்றில் மூணு மணி நேரம், காலையில் ஒரு மணி நேரத்தில் ஐம்பது ஒன் வேர்டு எழுதணும். அது ஒன் மார்க் கொஷினில் ஐம்பது இருக்கும். செக்ஷன் பியில் ரெண்டு மணி நேரம் எட்டு கொஷின் பத்து மார்க் இருக்கும். அதில் அஞ்சு எழுதுனா போதும். அதில் ஒரு ஐம்பது மார்க்கு. ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் உள்ள மாதிரி உங்கள் அவங்கவுங்க மேஜர் சப்ஜெக்டில் ஒன் ஹவருக்கு ஒரு ஐம்பது ஒன் வேர்டு. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சு டெ எட்டு டென் மார்க்கில் அஞ்சு எழுதுனா போதும். இது இதுக்கப்புறம் இன்டர்வியூவில் உள்ளது. இந்த பக்கம் மாறுறது வரைக்குமே அந்த ஜியோவில் அப்படி தான் இருக்கும். அது அப்படியே இதில் போட்டிருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து இந்த பக்கம் முப்பது மார்க்கு, அதை வந்து கிராண்ட் டோட்டலாக இரநூத்தி முப்பது வைப்பாங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த பர்சன்டேஜில் கான்டென்ட்டில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஒம்பது மார்க்கு, டெலிவரி ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ரெசன்டேஷனில் இதில் முப்பது பர்சன்டேஜ் ஒம்பது மார்க்கு, லாங்குவேஜ் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் இங்கிலீஷ் தமிழ் அதில் இருபது பர்சன்டேஜ் ஆறு மார்க்கு, பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அதில் இருபது பர்சன்டேஜ் ஆறு மார்க்கு, மொத்தம் ஒரு முப்பது மார்க்குங்கிறது இப்படி தான். இதுக்கு கீழே வந்து டபுள் வேல்யூவேஷன் உண்டு, எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில ஒரு பெரிய கேப் இருக்குது. கேப்புக்கு அப்புறம் யார் சேர்பர்சனு மெம்பர் இதெல்லாம் போட்டு இது அப்படியே இது அப்படியே ஃபோட்டோவை ஃபிக்ஸ் பண்ணதுனால உங்களுக்கே தெரியும் அது இந்த ஃபாண்ட்டுக்கும் கீழே இருக்கிற ஃபாண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். நடுவில் வந்து ஸ்பெஷலாக ஒரு டா ஸ்டார்ட் வச்சுருக்காங்க, no special mark for guest lectures in Tamil Nadu colleges. இதுக்குமே ஆக்சுவலாக ஜிஓ இருக்குது. க கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டும் ஒரே ஒன் டைம் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் பர்மிட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த எஸ்எல்இபி இது க கட்டாயமாக உண்டு. இரண்டாயிரத்தி பதினாறுலேயே ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட்டில் இனிமேல் டென் ஏ ஒன்றை கம்பேர்ட் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டை வைக்க மாட்டோம். அது வந்து டிஎன்பிஎஸ்சி லெவல்லையும் இப்போ பப்ளிக் லெவல்லையும் ஏற்கனவே வெரிஃபிகேஷன் முடிச்சதுன்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மீதி இருக்கிற சென்டென்ஸை வந்து காணோம். இதில் வந்து அடுத்தது அடுத்தது ஸ்டேஜ் டூ போயிட்டாங்க. இதுக்கு வந்து நாங்கள் சர்டிஃபிகேட் டியூரேஷன் போடுவோம், அதுக்கப்புறம் இதை போவோம் திருப்பி போவோம்னு சொல்லிட்டு இது இப்படி நோ அப்ஜெக்ட் சர்டிஃபிகேட் மற்றதெல்லாம் இது ஓகேங்க. ஆக்சுவலாக ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணாங்கன்னா இப்படி தான் வரும். என்னென்னலாம் தேவை, ச எந்தெந்த இதெல்லாம் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி கேபியாக மாற்றி அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்டெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டா ரெண்டாவது பக்கத்துக்கு அப்புறம் ஒரே எம்டி நாற்பத்தி ஏழாம் பக்கம் வரைக்கும். இதுக்கு வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் மாடல்லாம் அதில் கொடுப்பாங்க. யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தா என்ன பண்ணுறது, அது மாதிரி வந்து வேறு இன்ஸ்டியூஷனில் வேலை பார்த்தா என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணாலோ எய்டடோ அன்எய்டடோ அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது இதில் கொடுப்பாங்க. அதுவும் இல்லை. ஸோ இது ஃபேக்காகவே இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஒரு மனநிலையை மாற்றுது. நிறைய பேர் அந்த எனக்கு நேரில் வந்து பேசின மனிதர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மனசளவில் நிறைய விட்டுட்டார். இனிமேல் எங்கெங்கே வரப்போகுது, இனிமேல் வந்தாலும் நான் எப்படிங்க எழுத போகிறேன், என்னங்க பண்ண போகிறேங்கிற மாதிரி பேசியிருந்தார். மேக்சிமம் அரசு ரீதியான அரசு ரெக்ரூட்மெண்ட்லாம் வருதுன்னா அஃபிஷியல் டிஆர்பியில் வரணும். அஃபிஷியலாக இருக்கிற பேஜில் வரல. ஸோ அதனால் இது வந்து ஃபேக்குன்னு நினச்சிக்கலாம். ஆனால் உண்மையாக வரும்போது அது வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தப்படும், அது எல்லாருக்குமே பணிவாகப்படும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, மனசை தளர விட்டுறாதீங்க. இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸாம் ஓரியன்டாக இருக்கிறதுனால எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா எக்ஸாம் கால்ஃபர் பண்ண தேதியிலேருந்து சப்போஸ் கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ளே எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடும். அன்னைக்கு உட்காந்து நம்ம படிக்கிறதுக்கு இப்போலேருந்தே நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா இது ரொம்ப பெட்டர்னு நான் நினைக்கிறேன். அதனால் தைரியமாக இருங்க. All the very best for your examination. ப்ரிப்ரேஷனை ரொம்ப சரியாக வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் டி டிஎன்டிஆர்பி போய் கிளிக் பண்ணாலே வந்து அது வரவே இல்லை. அதனால் இதை நீங்கள் நம்பலாம். ஸோ ஃபேக் பிடி பிடிஎஃப்பை நீங்கள் நம்புறதுக்கு பதிலாக நல்ல விஷயங்களை நம்புங்க. அஃபிஷியல் வெப்சைட்டை எப்பவுமே ரெகுலராக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளும் இது மாதிரியான அப்டேட்டை அடிக்கடி கொடுப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. வதந்திகளை பரப்புறதோ இல்லை அது கொடுக்குறதோ அது வந்து தவறான செயல் தான். ஆனால் இது வந்து ஒரு நல்ல உள்ளத்துக்கோ ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கோ எத்தனையோ பேருக்கு வந்து இது எவ்வளோ பெரிய இடியாக இருக்கும், எவ்வளோ மன வருத்தப்படுங்கிறத தெரியாமல் இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் ரெக்ரூட்மெண்ட்டு மற்ற விஷயங்கள் சம்மந்தமான ஏதாவது ஃபேக் வந்துச்சுன்னா நிச்சயமாக அதை நம்ம பதிவு செய்வோம். நல்ல நான் ஒரு ரெக்ரூட்மெண்ட் அஃபிஷியலாக டிஆர்பியில் நோட்டிஃபிகேஷன் வருதுனாலும் அதை நம்ம நிச்சயமாக பதிவு செய்வோம். உங்களோட நன்றி, உங்களோட வாழ்த்துக்களுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.